போர் நிறுத்தம் தொடர்பில் இந்தியாவும் பாகிஸ்தானும் இப்போது என்ன கூறுகின்றன?
கடந்த 4 நாட்களாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இடம்பெற்ற மோதல் கடந்த தசாப்தங்களில் இரு நாடுகளுக்கும் இடையிலான மிகவும் பாரதூரமான ராணுவ மோதலாக கருதப்படுகின்றது. இந்தியாவும் பாகிஸ்தானும் நேற்று பிற்பகல் உடனடியான முழுமையான போர் நிறுத்தத்துக்கு இணக்கம் தெரிவித்ததாக உத்தியோகபூர்வமாக அறிவித்தன. இந்தியாவின் சிந்தூர் நடவடிக்கைக்கு பதிலளிக்கும் வகையில் பாகிஸ்தான் பன்யான் உல் மர்சூஸ் எனும் பெயரில் செயற்பட ஆரம்பித்த பின்னணியிலேயே இது இடம்பெற்றுள்ளது. போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட சில மணி நேரங்களுக்கு பின்னர் இந்திய நிர்வாகத்தின் கீழ் காஷ்மீரில் பல வெடிப்புச் சம்பவங்கள் இடம்பெற்றதாக இரு தரப்பினரும் ஒருவரையொருவர் குற்றம் சாட்டினர். சில மணி நேரங்களுக்கு பின்னர் ஸ்ரீநகர் மற்றும் குஜராத்தின் சில பகுதிகள் உள்ளிட்ட ஜம்மு காஷ்மீரின் பல்வேறு இடங்களில் பாகிஸ்தானின் ட்ரோன்கள் இடைமறிக்கப்பட்டதாக இந்தியா குற்றம் சாட்டுகின்றது.
There have been repeated violations of the
இன்று பிற்பகல் இந்தியா மற்றும் பாகிஸ்தானின் இராணுவ நடவடிக்கைகளுக்கான பணிப்பாளர் நாயகங்களுக்கிடையே புரிந்துணர்வு மீறும் செயற்பாடு மீண்டும் மீண்டும் நடைபெற்றது. இது முந்தைய புரிந்துணர்வுகளை மீறும் செயற்பாடாகும். இந்த புரிந்துணர்வை மீறும் செயற்பாட்டிற்கு ஆயுதப்படைகள் போதுமான மற்றும் பொருத்தமான பதிலை வழங்கி வருகின்றன. மேலும் இந்த போர் நிறுத்த மீறல்களை நாங்கள் மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்கின்றோம். இந்த மீறல்களை பாகிஸ்தான் நிவர்த்தி செய்து நிலைமையை பொறுப்புடனும் தீவிரமாகவும் கையாள தேவையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
to take appropriate steps.
போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்தும் கடைபிடிப்போம் என வலியுறுத்திய பாகிஸ்தான் இந்தியாவின் குற்றச்சாட்டுகளை நிராகரித்தது.
मैं आज आपको दिल की गहराइयों से
ஒரு பொறுப்பான நாடாக உலகளாவிய மற்றும் பிராந்திய அமைதிக்காகவும் பிராந்தியத்தில் வாழும் மில்லியன் கணக்கான மக்களின் நலன்களுக்காகவும் போர் நிறுத்த முன்மொழிவுக்கு நாங்கள் சாதகமாக பதிலளித்தோம். முன்னெப்போதும் இல்லாத ஒற்றுமை மற்றும் வரலாற்று ஒற்றுமையை வெளிப்படுத்திய அனைத்து கூட்டணிகள், எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட நாடு முழுவதும் உள்ள அரசியல் தலைமைகளுக்கும் பாராளுமன்றத்திற்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எமது ஆயுதப்படைகள் இராணுவ வரலாற்றில் ஒரு பொன்னான அத்தியாயத்தை நிறைவு செய்துள்ளன. போர் நிறுத்தத்தை ஊக்குவிப்பதில் ஜனாதிபதி ட்ரம்ப் உண்மையாக செயற்பட்டார். அதற்காக எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சீனா கடினமான காலப்பகுதியில் பாகிஸ்தானுக்கு ஏற்படுகின்ற லாப நட்டங்களில் தொடர்ந்தும் ஆதரவளித்து வருகின்றது. சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு ராச்சியம், துருக்கி, கட்டார், ஐக்கிய ராச்சியம் உள்ளிட்ட நட்பு நாடுகள் போர் நிறுத்தத்திற்கான முயற்சிகளில் குறிப்பிடத்தக்க வகிபாகத்தை கொண்டிருந்தன.
जो कुछ किया।
ஐக்கிய நாடுகள் சபை என்ன கூறுகின்றது?
இந்த போர் நிறுத்தத்தை ஐக்கிய நாடுகள் சபையும் பங்களாதேஷ், கட்டார், துருக்கி, ஐக்கிய ராஜ்யம் உள்ளிட்ட உலகெங்கிலும் உள்ள பல நாடுகளும் ஏற்றுக்கொண்டுள்ளன. நீடித்த சமாதானத்துக்காக இரு நாடுகளுக்கும் இடையேயான நீண்டகால பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு உகந்த சூழல் உருவாக்கப்படும் என நம்புவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டேரஸ் தெரிவித்துள்ளார்.